தமிழகத்தில் ஆட்சி குறித்து நடிகர் ரஜினி விமர்சித்துள்ளது கண்டிக்கத்தக்கது என வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஜினி அரசியலுக்கு வந்தால் வரவேற்போம் என்றும் தெரிவித்தார். சசிகலாவால் தாம் பொருளாளராக நியமிக்கப்பட்டவன் என்றும், வேண்டுமானால் ஓ பன்னீர்செல்வம் வங்கியில் கேட்டுக்கொள்ளட்டும் என்றும் கூறினார். தொன்னூற்றி எட்டு சதவீத உறுப்பினர்கள் ஆதரவு தங்கள் அணிக்கு உள்ளதாக தெரிவித்த சீனிவாசன், இரண்டு சதவீதம் கூட இல்லாத ஓ பி எஸ் அணியினர் தங்களை பெரிதாக கருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் ஆட்சி கலையும் எனும் ஸ்டாலின் காணும் கனவு பலிக்காது என்றும் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்தார்.
ரஜினிகாந்த் வந்து சிஸ்டம் சரியில்லை, தமிழ்நாட்டுடைய சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆட்சியை குறை கூறுற வகையில வந்து கருத்து சொல்லியிருக்காரு. நேற்று அமைச்சர் வேலுமணியை வந்து அதை கண்டிச்சிருக்காரு. ஆனா நீங்க வந்து ரஜினியுடைய இதை வந்து வரவேற்கிறீங்க. உங்க கட்சி அமைச்சர்களுக்குள்ள வந்து ஒரு
அதான் அதான் உங்க நீங்கள் அதான் அதான் நீங்கள் தயவு செஞ்சு குழப்பாதீங்க. திரு மாண்புமிகு வேலுமணி அவர்கள் என்ன சொன்னார்களோ அதான் என்னுடைய கருத்து. அரசியலுக்கு வர்றதை பற்றி கேட்குறீங்க, வரவேற்கிறேன்னு சொன்னேன். இந்த சிஸ்டம் சரியில்லை என்பது சொல்லுவது தவறு என்று மாண்புமிகு வேலுமணி அவர்கள் சொன்னதுதான் என்னுடைய கருத்து.